வந்தே மாதரம். தேர்தல் நான் வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில். ரொம்ப ஈஸியாக பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிடும், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஏன்னா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் ஈஸியாக ஃப்ராட் பண்ணலாம். ரைட், அது ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம். மற்ற சட்ட திட்டங்களையாவது முறையாக ஃபாலோ பண்ணுறாங்கிறதா கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒம்போதில் தென்சென்னை பாராளுமன்ற தொகுதியில் போட்டிக்கிட்டேன். என்னுடைய வங்கி கணக்கில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி பேங்கில் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு அஃபிடவிட் தாக்கல் பண்ணேன். உடனடியாக தாக்கல் பண்ண இருபத்தி நாலு மணி நேரத்தில் இந்த செய்தியை பப்ளிக் நெட்டில் எல்லாம் போட்டோன்னா வேறு பப்ளிக்கு தெரிவிக்கணும், ஒருத்தர் இந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு கோடி பேங்க் பேலன்ஸ் வச்சுருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஏப்ரல் இருபத்தி மூணாந்தேதி இருபத்தி நாலாந்தேதி நாமினேஷன் ஃபைல் பண்ணேன். ஆனால் இருபத்தஞ்சாந்தேதி அது பேப்பரில் வரல, வேறு எங்கேயும் அவங்க போடல. நான் கேட்டதுக்கு இல்லைங்க, நாங்கள் சொல்லிட்டோம், அவங்க போடல, நாங்கள் என்னங்க பண்ணுறது அப்படின்ட்டாங்க தேர்தல் ஆஃபீஸில். அதுக்கப்புறமா போலிங் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போன அப்புறம் மே பதினோராந்தேதி போலிங் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போனோடனே ஒரு எட்டு மணி ஏழு மணிக்கு எனக்கு டெல்லியிலேருந்து ஃபோன் வருது, இந்துஸ்தான் டைம்ஸ்லேருந்து. சார் என்ன சார் பிஸ்னஸ் பண்ணுறீங்க? கிரானைட் பிஸ்னஸ் சார் அப்படின்னாங்க. இல்லைங்க, நான் வீணாக போன ஒரு ரிட்டையர்டு இன்ஸ்பெக்டருங்க அப்படின்னேன். என்ன சார் ரிட்டையர்டு இன்ஸ்பெக்டர், அப்புறம் எதுக்கு சார் இவ்வளோ தூரம் போட்டிருக்கீங்கன்னாரு. சோனியா சொந்த கார் இல்லைங்கிறாங்க, நம்ம தயாநிதி மாறன் சொந்த வீடு இல்லைங்கிறாரு. அவங்க சொல்கிறது உண்மைன்னா நான் சொல்கிறது உண்மை தான். அதனால் அது உண்மைன்னா நான் சொல்கிறது உண்மை தான். சுவிஸ் பேங்கில் இருக்க பணத்தெல்லாம் கொண்டு வர சொல்லுங்கள். அப்போ எண்ணூறு கோடி எண்ணூறு இந்தியர்கள் பேர் கொண்ட பிளாக் மணி பட்டியல் வந்து ஜெர்மனிக்கிட்ட இருந்தது. ஜெர்மனிக்காரங்க ஏதோ லிச்சின்ஸ்டைன் அப்படிங்கிற சின்ன தீவில் போய் ரெய்டு பண்ணும்போது நம்ம எண்ணூறு இந்தியர்கள் அந்நிய நாடுகளில் கருப்பு பணத்தை பதிவு வச்சுக்கிறது தெரிஞ்சிருக்கு. அது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் நாங்கள் கொடுக்குறோம் இந்தியாவுக்கு அப்படின்னா, அப்போ அண்ணன் ப சிதம்பரம் தான் ஃபினான்ஸ் மினிஸ்டர் நினைக்கிறேன். அவர் அந்த பட்டியலை வாங்கினாரா வாங்கலையா இளவு எடுத்தாரா என்னங்கிறதுலாம் தெரியாது. அதை கிண்டல் பண்ணுறதுக்காக தான் நான் போட்டேன். அப்படியே ஒரு வேளை அந்த இருக்க பட்டியலை கொண்டு வந்தீங்கன்னா என் பணம் அங்கேயும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே catch me if you can says richest candidate சொல்லி மே மாதம் பன்னெண்டாம் தேதி இந்துஸ்தான் டைம்ஸில் போட்டாங்க. அதுக்கப்புறம் திருமணிலையும் போட்டாங்க. என் பேர் வெளியே வராமல் நிறைய கடுமையான பிரச்சாரம் பண்ண நான் எங்கள் அப்பா வந்து தேர்தலில் எங்கள் பேர் வெளியே வராமல் இருக்கிறதுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆறு லட்ச ரூபா செலவழிச்சதா ஒரு பிஜேபி நம்பர் செலவழிச்ச சொன்னார். ரைட், இது வந்து two thousand nine. Two thousand ஃபோர்டீனில் நம்ம கார்த்திக் பி சிதம்பரம் சிவகங்கையில் நாமினேஷன் ஃபைல் பண்ணுறாரு. ஏப்ரல் மாதம் அஞ்சாம் தேதி ஃபைல் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். அப்போ டெல்லியிலேருந்து ஸ்ரீவாஸ்தவா அப்படின்னு சொல்லி ஒரு இன்கம் டேக்ஸ் கமிஷனர் வந்து இந்திய குடிமகன் இந்திய வாக்காளருங்கிற முறையில் சிவகங்கை ரிட்டர்னிங் தேர்தல் நடத்தும் அதிகாரிகிட்ட ஒரு நூற்றி நாற்பத்தெட்டு பக்கத்துக்கு ஒரு புகார் அளிக்கிறாரு. நிறையா மறைச்சிருக்காரு அஃபிடவிட்டில், அதனால் அவர் நாமினேஷனை ஏற்றுக்கிறாங்க, தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு அவர் போயிடுறாரு. அந்த வரைக்கும் சட்டம் எப்படின்னா, பொய்யான அஃபிடவிட் தாக்கல் செய்தால் ஆறு மாதம் சிறை தண்டனை அப்படிங்கிற சட்டம் இருந்தது. அதுக்கப்புறம் நான் இதான் நடக்குமா போ நடக்குமா நடக்குமான்னு பார்த்தேன். பெட்டிஷனாக போட்டு போட்டு பார்த்தேன், ஒன்றும் வேலைக்கு ஆகலை. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறில் பிஐஎல் போடலாம் அப்படின்னு பண்ணி ஹைகோர்ட்டில் பிஐஎல் ஃபைல் பண்ணேன். டெய்லி எதாவது ஒரு குறைய சொல்லி திருப்பி திருப்பி நம்பர் பண்ணாமல் ஒரு பத்து நாள் அலக்கழிச்சாங்க.
அப்புறம் பத்தாவது நாள் நான் வீட்டுக்கு வரேன், எனக்கு எலெக்ஷன் கமிஷன் வந்து லெட்டர் வருது. அது வந்து சட்டத்தை மாற்றிட்டோம், கிரிமினல் மேட்டர் கிடையாது. இப்போ நீங்கள் பொய்யான அஃபிடவிட் தாக்கல் செஞ்சீங்கன்னா கிரிமினல் மேட்டர் கிடையாது, அது சிவில் மேட்டர். நீங்கள் வேணால் கார்த்திக் சிதம்பரத்து மேலே சிவில் கோர்ட்டில் கேஸ் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதில் வந்துருச்சு எனக்கு. அப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் கொளத்தூர் தொகுதியில் நின்னேன் நான் எம்எல்ஏவுக்கு. அங்கே வந்து எனக்கு பேங்க் பேலன்ஸ் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடின்னு நாமினேஷன் தாக்கல் பண்ணேன். ஆனால் அந்த செய்தி வெளியே விடாமல் பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பெரம்பூர் தேர்தல் நின்று, பெரம்பூர் தொகுதி இடைத்தேர்தல் வந்தது. பத்தாயிரம் டெபாசிட் கட்டி தேர்தல் நின்னேன். எதுக்கு பாராளுமன்ற தேர்தல் நிற்கலைன்னா இருபத்தஞ்சாயிரரூவா கிடையாது என்கிட்ட பணம் கட்டி நிற்கிறதுக்கு பணம் கிடையாது. அதனால் வெறுமனே பத்தாயிரரூவா கட்டி நம்ம பெரம்பூரில் நிற்போம்னு சொல்லி ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி பேங்க் பேலன்ஸு, நாலு லட்சம் கோடி கடன், போயஸ் கார்டனில் பங்களா இருக்குது, கொடநாட்டில் எண்ணூறு ஏக்கர் எஸ்டேட் இருக்குது, போயஸ் கார்டன் கோபாலபுரத்தில் ஏழு வீடு இருக்குது அப்படின்னு அஃபிடவிட் தாக்கல் பண்ணேன். அப்போ அதை வாங்கின ஐஏஎஸ் ஆஃபீஸர் எல்லோரும் பதினாறு பக்கம் அஃபிடவிட் தாக்கல் பண்ணாங்க. நான் வந்து ஒரு ஆறு பக்கம் தான் அஃபிடவிட் தாக்கல் பண்ணேன். வாங்கின ஐஏஎஸ் ஆஃபீஸர் என்னங்க வெயிட்டு கம்மியாக இருக்குன்னாரு. திறந்து பாருங்க ஐயா, உள்ள வெயிட்டாக இருக்கும் அப்படின்னேன். திறந்து பார்த்து பயங்கரமான என்ன சார் ஷாக் ஆகிட்டார், வெயிட்டாக இருக்கா அப்படின்னேன். உடனே அவர் கூப்பிட்டு மூணு நாள், இப்போவும் நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா பார்க்கலாம், மோகன்ராஜ் பெரம்பூர்னு பார்த்தீங்கன்னா தெரியும் நான் என்ன போடு போட்டிருக்கேன்னு. ஆனால் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் ஃப்ராட் பண்ண முடியும் அப்படிங்கிறது இதுதான் ஆதாரம். இவ்வளவு தூரம் அந்த செய்தி பரவலாக போனப்புறமும் எனக்கு நூற்றி ஆறு வாக்குகள்லாம் விழுந்ததுன்னா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் கண்டிப்பாக ஃப்ராட் பண்ண முடியும். அதனால் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் நடந்து தேர்தல் நடந்ததுன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரதிய ஜனதா கட்சியை தோக்கிறதுக்கு யாராலையும் அடி தோற்கடிக்க முடியாது. அது மிகப்பெரிய அளவில் போராடவும் மாட்டாங்க. ஏன்னா எல்லா பையனும் கொள்ளை அடிக்கிறதுல தான் அரசியலில் இருக்காங்க. சோனியா காந்தி அதை கேட்க மாட்டாங்க. கேட்டால் அப்புறம் அவங்க ஏன் சந்திரசாமி அப்படின்னு கேட்பாங்க. அதனால் சோனியா மட்டும் கேட்க மாட்டாங்க. மற்ற யாரும் கேட்பாங்களான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் ஒருவேளை விடிவு வந்ததுன்னா அங்கே ஃப்ராடு பண்ணுற ஆள் நல்லவன் ஒருத்தன் வரட்டும் சொல்லி நம்ம ஆளுங்க எம்பி எம்பி ஆகி போயிட்டோம்னா நான் தென் சென்னையில் நிற்பேன், திருச்சென் திருநெல்வேலியில் நிற்பேன், நிற்கலாங்கிற ஐடியாவில் இருக்குது. திருநெல்வேலி எம்பி தொகுதியிலையும் தென் சென்னை தொகுதியிலும் நிற்கலாங்கிற ஐடியாவில் இருக்குது. வர தேர்தலில் இவிஎம் ஃப்ராடு பண்ணாலும் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற இறை நம்பிக்கையும் கூட இருக்குது. ஜெய்ஹிந்த்.